RajamMatrimony.com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்கள் 2024 ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவில் தெளிவாக தரப்போகிறேன். இந்த ஒன் இயர், இந்த 2024 உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், மேலும் உங்களுடைய நட்சத்திரம், ஸோ இது மூணையும் கம்பைன் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போக போகுது, எதன் வகையில் உங்களுக்கு சிறப்பு, எதன் வகையில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், மேலும் இந்த வருடத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை ஒன் இயர் காம்போவாக நான் தெளிவாக தரப்போகிறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி my dear brothers and sisters, wish you happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த நியூ இயர் ப்ரிடிக்ஷனை ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த புத்தாண்டு 2024 மேஷ ராசி, மேஷ லக்னம், மேலும் மேஷ ராசியுடைய நட்சத்திரமான அஸ்வினி 4 பாதங்களும், பரணி 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரத்துடைய முதல் பாதம். இந்த ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இதுல பிறந்தவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு, இந்த ஒன் இயர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வருடத்துக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வருடத்துல கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு, இயர்லி பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய வருட கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கு, ஸோ எந்தெந்த டிரான்சிட் ரொம்ப முக்கியமா இந்த வருடத்துல பார்க்கப்படுது, ஸோ அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ அதன் பிறகு இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற ப்ரிடிக்ஷனை தெளிவாக நான் தரேன். முதலாவதா உங்களுடைய சுயஸ்தானம், அதாவது உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல குரு பகவான் இருக்காரு. இந்த வருடத்தோட ஸ்டார்டிங்லேயே குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. டிசம்பர்லேயே, அதாவது போன வருடத்துடைய டிசம்பர்லேயே வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. இப்ப குரு பகவான் நேர்கதியில இருக்காரு, அதுவும் சுயஸ்தானத்துல இருக்காரு. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டுல கேது பகவானுடைய சஞ்சாரம், மேலும் உங்களுடைய ராசிக்கு 11வது வீட்டுல சனி பகவானுடைய சஞ்சாரம், அதே போல உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டுல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதே போல இந்த வருடத்துல குரு பகவான் மே மாதம் டிரான்சிட் ஆயிடுவாரு. guru peyarchi மே மாதத்துல இருக்கும். ஆகவே உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டுக்கு குரு பகவான் மே மாதத்துல டிரான்சிட் ஆயிடுவாரு. அதை தொடர்ந்து சனி பகவான் ஜூன் மாதத்துல வக்ர நிலை ஆயிடுவாரு. அதாவது June, July, August, September, October, November 15ஆம் தேதி வரைக்கும் சுமார் ஒரு 138 நாள் சனி பகவான் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு. சோ நவம்பருக்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. மேலும் அதனை தொடர்ந்து குரு பகவான் ரிஷப ராசியில, அதாவது மேஷத்துக்கு 2வது வீட்டுல சஞ்சாரம் செய்வாரு. 2ல சஞ்சாரம் செய்யற குரு பகவான் வந்துட்டு அக்டோபர் 8ஆம் தேதி வக்ர நிலைக்கு போயிடுவாரு. சோ அக்டோபர் மாதத்திலிருந்து குரு வக்ரத்துக்கு போயிடுவாரு. ஓவராலா குரு பகவான் இந்த வருடத்துல மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு சாதகமா வராரு. மேலிருந்து அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சாதகமான இடமான 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. அதே போல சனி பகவானும் இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருந்து சாதகமா இருக்காங்க. ஜூன் மாதத்துல தான் வக்ர நிலை அடைகிறாரு. ஜூன்ல இருந்து நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் மைனஸ்ல இருக்கும். ஸோ மீண்டும் சனி பகவான் இயல்பு நிலைக்கு திரும்பிடுவாரு. ராகு 12ல, கேது 6ல. ஸோ இதுதான் இந்த வருடத்துக்கான கிரக நிலைகள். இயர்லி பிளானட், இந்த 4 பிளானட் தான் ரொம்ப முக்கியமான பிளானட். ஸோ வருட பலன்களை இந்த 4 கிரகங்களை வச்சு தான் மெயினா பார்ப்பாங்க, கணிப்பாங்க. ஸோ அதை பொறுத்து, இந்த கிரக அமைப்பை பொறுத்து இந்த 2024 உங்களுடைய ராசி, லக்னம், மேலும் உங்களுடைய நட்சத்திரம், ஸோ இதுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக நான் சொல்றேன். முதலாவதா குரு பகவான் உங்களுடைய சுயஸ்தானத்துல ராசியிலே இருக்காரு, ஜென்ம குருவா இருக்காரு. மே மாதம் வரைக்கும் ஜென்ம குரு தான். ஸோ கடந்த காலகட்டம் எப்படின்னாக்கா அப்படியே ஒரு பதட்டமான சூழ்நிலையிலே போயிருக்கும். ஏதோ அலையிறோம், திரியிறோம், பெருசா நிம்மதி இல்லை, யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை, தேவையில்லாத சிந்தனை, மனக்குழப்பம் அதிகமா இருக்கிறது. ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு நொந்து நொந்து திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு அதே விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு மனம் நொந்து போறது. ஸோ இப்படிதான் போயிருக்கும் போன வருடம். ஏன்னா ஜென்ம குரு காலகட்டம் அப்படிதான். ஸோ மே மாதம் வரைக்கும் ஏதோ ஒரு நெருக்கடியான ஒரு மனநிலை அப்படிங்கிறது அப்படியே தொடர்ற மாதிரி இருக்கும். மே மாதம் வரைக்கும் குரு பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவரா இல்லை. ஜென்ம குரு உங்களை அலைய விடும், முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல எல்லாம் தடை தாமதத்தை காட்டும், தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது இருக்காது. அது மே மாதம் வரைக்கும் மட்டும்தான். அதே சமயத்துல 6ல கேது பகவான். ஸோ குரு என்னதான் உங்களை குழப்பத்திலேயே வச்சிருந்தாலும் கேது பகவான் உங்களை வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுக்க வைப்பாரு. ஏதாச்சும் சின்ன சின்ன மூவ்மெண்ட்லாம் அப்படியே கேது பகவான் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. 12ல ராகு, 12ல இருக்கிற ராகு பொருளாதார நெருக்கடி, பொருளாதார ரீதியா நிறைய வீக்னஸ், பணம் வருது செலவாகுது, வருது செலவாகுது, படிப்புக்கு செலவு செய்யறது, ஆசையினால செலவு செய்யறது, பணம் கையிலே நிக்க மாட்டேங்குது, பணம் வருது டோட்டலா செலவாயிடுது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை லைஃப்ல இதுக்கு முன்னாடி இருந்ததே இல்லை. நான் ஃப்ரீயா இருந்தப்பெல்லாம் என் கையில பண காசு இருந்துச்சு. இப்போ நான் வேலைக்கு வரைக்கும் போக ஆரம்பிச்சிட்டேன், பட் ஆனா எனக்கு வர பணம் பத்தல அப்படிங்கிற மாதிரியான நிறைய கம்ப்ளைண்ட் மேஷ ராசி, மேஷ லக்னம், அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா 12ல இருக்கிற ராகு பணக்குறைவு, பொருளாதார நெருக்கடி, நிறைய கமிட்மெண்ட். ஸோ இப்படிதான் உங்களை சுத்தி சுத்தி அப்படி இழுத்துட்டு வந்து விடும். அது பத்தாததுக்கு ஜென்ம குரு, அந்த பொருளாதாரம் பற்றிய சிந்தனை, இதை எப்படி நம்ம சமாளிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு பதட்டம், பயம். ஸோ இதெல்லாம் அந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல அப்படி இப்படி இருக்கும். மே மாதம் வரைக்கும் ஏதோ கொஞ்சம் நெருக்கடியா போற மாதிரி இருக்கும். அதே சமயத்துல 2 பிளானட் உங்களுக்கு மைனஸா இருக்கு, 2 பிளானட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. சனியும் ஃபேவர் ஆயிட்டாரு, கேது பகவானும் ஃபேவர் ஆயிட்டாரு. கேது 6ல, அதே சமயத்துல சனி 11ல. பொருளாதார வரவும் இருக்கு, அதை வந்துட்டு செலவு செய்யறீங்க, ராகு பகவான் செலவு செய்யறாரு, குரு வந்து குழப்பத்தை கொடுக்குறாரு, அந்த குழப்பத்திலேருந்து தெளிவா கேது பகவான் கொடுக்கறதுக்கு முயற்சிகள் எடுக்கிறாரு. ஆகவே மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே நியூட்ரலா போகுது, பெருசா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல. ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அதுல சின்ன சின்ன தடை தாமதம், சின்ன சின்ன குழப்பம் இதெல்லாம் வந்துட்டு போகுது. மேலும் இந்த குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள், கவலைகள், குழந்தை பாக்கியத்துல அப்படியே ஏதோ ஒரு நல்ல செய்தி வர மாதிரி இருக்கு, அது அப்படியே தடைப்பட்டு போற மாதிரி போறது. குழந்தை பாக்கியத்துல சின்ன சின்ன தடை தாமதங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்குது. மேலும் பிள்ளைகள் பற்றிய ஒரு கலவையான ஒரு பலன், பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதோ ஒரு பக்கம் கவலையும் இருக்கு, ஒரு பக்கம் மகிழ்ச்சியும் இருக்கு. பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல விசேஷம் நடக்கணும் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறீங்க. அதில் அதனால் ஏதோ ஒரு சின்ன சின்ன தடை தாமதம் காட்டுற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ 5ல சனி பார்வையும் குரு பார்வையும் இருக்கு. மேக்சிமம் குரு வந்து உங்களை கவர் பண்றாரு, ரெக்கவர் பண்றாரு. ஆனா ஏதோ ஒரு பதட்டத்தோட ஒரு விஷயம் செயல்படுறது, குடும்பத்துல சுப விசேஷங்கள் ஏதோ ஒரு பதட்டமான சூழ்நிலையில் நடைபெற மாதிரியான ஒரு காலகட்டம் இது. அதே போல குரு பகவான் ஸ்ட்ரைட்டா சப்தம பார்வையால உங்களுடைய ராசிக்கு 7வது வீட்டை பாக்குறாரு. ஆகவே இந்த வருடத்துல திருமண முயற்சியில நல்ல ஒரு செய்திகள்லாம் கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில கலக்கம், கவலை, இன்னும் திருமணம் நம்மளுக்கு நடக்கலையே அப்படிங்கிற கவலை ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். ஏன்னா அது ஜென்ம குரு அப்படியே சிந்திக்க வைக்கும் உங்களை. பட் இருந்தாலும் இப்ப முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்க போகுது. செவன்த் ஹவுஸை தன்னுடைய சப்தம பார்வையால குரு பாக்குறாரு. ஆகவே திருமண முயற்சியில தடை தாமதம் இல்லாம நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். இப்போ வந்துட்டு சுப விசேஷங்கள், குடும்பத்துல சுப விசேஷம் சார்ந்த ஒரு முக்கியமான முடிவுகள் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். இந்த நேரத்துல பேச்சுவார்த்தைகள் நடக்கும். மேக்கு மேல குடும்பத்துல சுப விசேஷங்கள் அதிக அளவுல நடைபெறும். ஏன்னா குரு டிரான்சிட் ஆகி 2க்கு போயிட்டாருனாக்கா குடும்பத்துல நிறைய சுப விசேஷங்கள், மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய தென்பட ஆரம்பிக்கும். ஸோ மாதத்துடைய ஆரம்பம் எல்லாத்துக்கும் அடித்தளம் போட்டு வச்சிருவீங்க. நீங்க என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்கும் அடித்தளம் போட்டு வச்சிருவீங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா அதுக்கு ஒரு அடித்தளம், திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அதுக்கு ஒரு அடித்தளம், குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு நல்ல செய்தி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா அதுக்கு ஒரு அடித்தளம் போட்டுருவீங்க. உத்தியோகம் சார்ந்த வகையில வளர்ச்சி வேணும்னு நினைக்கிறீங்களா அதுக்கும் ஒரு அடித்தளம் போட்டு வச்சிருவீங்க. ஸோ மேல் இடத்துக்கு போகணும், மேலே படிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு போகணும், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க பிளான் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை இந்த மாதத்துடைய இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல நீங்க செஞ்சிருவீங்க. ஜனவரிலேருந்து மேக்குள்ள அதுக்கான முயற்சிகள் எடுப்பீங்க. ஸோ மேக்கு பிறகு மேல குரு டிரான்சிட் ஆயிட்டாருன்னா உங்களுடைய ராசிக்கு 2க்கு டிரான்சிட் ஆயிட்டாருனாக்கா அது எல்லாத்துலயும் அப்படியே வெற்றியை அப்படியே சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விசேஷங்கள், நல்ல நல்ல செய்திகள் இதெல்லாம் உங்க காதுல வந்து சேர ஆரம்பிக்கும். ஆகவே ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த அளவுல முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு விஷயத்துல சிந்தனை அதிகமா இருக்கு, இதை நான் பண்ணணும் அதை பண்ணணும், அதை ஆனா தடைப்பட்டு போகுது அப்படிங்கிற ஒரு கவலை கலக்கம் அப்படியே மேலோட்டமா வருது. பொருளாதார நெருக்கடி அப்படியே தொடர்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனா இது எல்லாமே மேக்கு மேல எல்லாமே நியூட்ரல் ஆகுது. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது மேக்கு மேல கிடைச்சிரும். ஸோ குரு 2க்கு டிரான்சிட் ஆயிட்டாருனாக்கா குடும்பத்துல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை, குடும்ப உறுப்பினர்களோட நீங்க அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சிகரமான சுப விசேஷங்கள் நிறைய நடக்கும். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா இந்த நேரத்துல வீடு கட்டலாம். வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களான்னு இந்த நேரத்துல வீடு வாங்கலாம். வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்றது, அது மட்டும் இல்லாம திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி, திருமண வளர்ச்சி, குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்கிறது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு நிறைய சுபத்தன்மை நிறைந்த ஒரு வருடமா தான் அந்த வருடம் இருக்கு. ஸோ 2க்கு குரு வராரு, ரொம்ப ரொம்ப ஃபேவர் தான், நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஸோ குரு வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு 2க்கு வந்துட்டாருனாக்கா செகண்ட் ஹாஃப்ல குரு தன்னுடைய சப்தம பார்வையை உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டு மேல செலுத்துவாரு. ஸோ 9வது வீட்டை குரு பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள், பொருளாதார ரீதியா வளர்ச்சி, தந்தையால அனுகூலம், தந்தை வழியில அனுகூலம், தந்தையுடைய சப்போர்ட் கிடைக்கிறது, தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகிறது. ஸோ அது சார்ந்த வகையில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். மேலும் 6ல இருக்கிற கேது பகவான் ரொம்ப நாளா இருந்து வந்த கடன் சுமை, ரொம்ப அதிகமா கடன் இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா அந்த கடன்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். கடன் சுமை குறையறதுக்கான ஏற்ற வருடமா இந்த வருடம் இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ ஏதாச்சும் உங்களுக்கு கடன் தேவை இருக்கு, ஒரு விஷயத்தை கடன் வாங்கி செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்கனாக்கா அதை தாராளமா செயல்படுத்தலாம். ஏன்னா 6ல இருக்கிற கேது கடன் பிரச்சனையிலிருந்து வெளில வர வைப்பாரு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இமிடியேட்டா கடன் தேவைனாக்கா அந்த கடன் தேவையையும் பூர்த்தி செய்து வைப்பாரு. நீ எங்க போய் இப்போ பேங்க்ல போய் டக்குன்னு இப்போ லோன் கேட்குறீங்கன்னா டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆகும். உங்களுக்கு கடன் தேவை இருந்தா அந்த கடனும் உடனே கிடைக்கும். ஆல்ரெடி நீங்க கடன்ல தான் இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இருக்கும். மேலும் உங்களை எதிர்த்தவர்கள், உங்களை மறைமுகமா எதிர்த்தவங்களா இருக்கட்டும், நீங்க பணிபுரியிற இடத்துல உங்களை எதிர்த்தவங்களா இருக்கட்டும், அக்கம் பக்கத்துல உங்களை யாராச்சும் எதிர்த்தவங்களா இருக்கட்டும், இப்ப எதிரிகள் ஒழியக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகள்லாம் உங்களை பார்த்து அப்படியே ஒதுங்கிடுவாங்க, உங்கள்கிட்ட இப்ப அடிபணிய ஆரம்பிச்சிருவாங்க. ஆகவே உங்களை எதிர்த்தவர்கள் உங்களை இப்ப வந்து வரவேற்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். மேலும் உடல் ஆரோக்கியம் ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்குனாக்கா இந்த வருடத்துல அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிடும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதெல்லாம் வலிமை பெறக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். ஓவராலா போன வருடத்தை விட இந்த வருடம், போன வருடத்துல ஜென்ம குருல மாட்டி இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தை சேர்ந்தவங்களாம் ரொம்ப பாடுபட்டு இருந்தாங்க. நிறைய மனவலிகள், வெளியில சொல்ல முடியாத நிறைய மனவேதனைகளை தனக்குள்ளேயே வச்சு குமரிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுலேருந்து ஒரு டோட்டலா ஒரு ரிலீஃப்மெண்ட், ஒரு புது புது வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த வருடத்துல. இந்த 2024 டெஃபினட்டா புதிய மாற்றங்கள், புதிய முடிவுகள், முக்கிய முடிவுகள், சுபத்துவமான முக்கிய முடிவுகள் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டமா இருக்கும். ஏன்னா 2க்கு குரு வராரு. 2க்கு குரு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். தனம், அதாவது பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை, ஸோ இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். மேலும் இந்த பேச்சு வார்த்தைகள்ல ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்போ வந்துட்டு வாக்குனால தொழில் செய்யக்கூடியவர்கள், குறிப்பா அந்த வழக்கறிஞர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இருக்கும். நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல இந்த அதாவது மே மாதத்துக்கு பிறகு மேல குரு டிரான்சிட் ஆயிட்டாருன்னா 2க்கு பேசியே எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பேசியே சமாளிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையானதை பேசியே அடைஞ்சிருவீங்க. ஆகவே வாக்குனால அனுகூலம் உண்டு. கொடுக்கிற வாக்கை காப்பாத்துறதுக்கான ஒரு மனோதைரியம், அதுக்கான அந்த ஒரு பாக்கியம் அதெல்லாம் டெஃபினட்டா கிடைக்கும். ஓவராலா 2ல குரு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ மேலிருந்து ஒரு 5 மாதம் உங்களுக்கு குரு பகவான் ரொம்ப ஃபேவரா இருப்பாரு. ஸோ அந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான பல விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். அதே போல 11ல இருக்கிற சனி பகவான் பொருளாதார ரீதியா வரவு கொடுப்பாரு. உங்களுடைய தேவைகள் இது எல்லாமே பூர்த்தியாகும். நீங்க என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ ஸோ அதெல்லாம் உங்க கையில இப்போ கிடைக்கும். 12ல இருக்கிற ராகு விரயத்தை தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருப்பாரு. பணம் வரும் செலவாகும், வரும் செலவாகும். பட் இருந்தாலும் அதை பயனுள்ள விரயமா மாத்திக்கிறது உங்க கையில இருக்கு. ஸோ அதுல மட்டும் நீங்க கிளியரா இருக்கணும். இந்த நேரத்துல எதிர்பார்ப்பு, ஆசை இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. விரயத்துல ராகு இருக்கும்போது எதிர்பார்ப்பு ஆசையால நிறைய பேர் கெட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே எதிர்பார்ப்பு ஆசையை குறைச்சிக்கிட்டு உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க அடையிறதுக்கு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி டெஃபினட்டா இருக்கும். 11ல சனி பகவான் இருக்கும்போது மூத்த சகோதரத்துவம் அப்படிங்கிறது வலுவாகும். மூத்த சகோதரத்துவத்துக்கு குடும்பத்தில் ஏதாச்சும் மகிழ்ச்சிகரமான சுப விசேஷங்கள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மூத்த சகோதரத்துவத்துடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அதெல்லாம் டெஃபினட்டா இருக்கும். ஓவராலா மூத்த சகோதரத்துவத்துடைய சப்போர்ட் கிடைக்கும், பூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கும். லாபஸ்தானத்துல சனி பகவான். இந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்துல மே மாதத்துக்கு பிறகு எக்ஸலண்டான பலனை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல சனி பகவான் ஃபேவரா இருப்பாரு. ஆகவே உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு கையில பணப்புழக்கம் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். ஓவராலா இந்த 2024 உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம் ஸோ இதுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. போன வருடத்துல ஜென்மகுரு, ஸோ ஒரு பாடுபட்டிருப்பீங்க, ஒரு அலைச்சல், திருச்சல், மன உளைச்சல் இப்படியே போயிருக்கும் வாழ்க்கை. ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம், உற்சாகத்தோட செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கு. 2க்கு வர குரு, சனி பகவான் 11ல, கேது 6ல. ஸோ ரொம்ப ரொம்ப கிரேட்டா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க, சரியா பயன்படுத்திக்கோங்க. ஓவராலா இந்த 2024 குடும்ப வாழ்க்கை ரீதியா மகிழ்ச்சி, ஆனந்தம், குடும்பத்துல சுப விசேஷம், குடும்பத்துல கலந்து ஆலோசிச்சு ஒரு விஷயத்தை முடிவு பண்றது, ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே போல உடல் ஆரோக்கியம், 6ல இருக்கிற கேது பகவான் உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்குறாரு. உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த குறைபாடுகள்லாம் நீக்கி ஆரோக்கியமான வாழ்க்கையை கேது பகவான் உங்களுக்கு அருள்றாரு. மேலும் திருமண முயற்சியில நல்ல செய்திகள் டெஃபினட்டா அந்த வருடத்துல கிடைக்கும். இந்த வருடத்துல நிறைய பேருக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆயிடும். திருமணத்துல மகிழ்ச்சிகரமான நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த வருடத்துல டெஃபினட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவியோட இருந்து வந்த வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே முடிவுக்கு வரும். இந்த பிரிந்தவர்கள்லாம் இப்போ ஒண்ணு சேர்றதுக்கான ஒரு காலகட்டம். ஆகவே இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி உறவு வலிமையா இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். குழந்தை பாக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்துல நல்ல செய்திகள்லாம் உங்க காதுல ஒலிக்க ஆரம்பிக்கும். அடுத்ததா கெரியர் வைஸா பார்க்கும்போது தொழில், உத்தியோகம் இது சார்ந்த வகையில தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை இந்த ஒரு காலகட்டத்துல தொடங்கிடுவீங்க. ஸோ இந்த வருடத்துல தொழில் தொடங்குறது, ஆல்ரெடி இருக்கிற தொழில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அடைகிறது, பொருளாதார ரீதியா நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறது. ஏன்னா வந்துட்டு 9ஆம் இடத்தை சனி பகவான் செகண்ட் ஹாஃப்ல பார்ப்பாரு. அதே போல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல குரு பகவான் தன்னுடைய 9வது பார்வையை உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டு மேல செலுத்துவாரு. ஸோ இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல இருந்தே தொழில நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். தொழில் ரீதியா இருந்து வந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் குறைய ஆரம்பிக்கும். தொழில் ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் அதெல்லாம் இருக்கும். செகண்ட் ஹாஃபுக்கு வந்ததுக்கு அப்புறம் அனைவரையும் பேசியே தக்க வச்சுப்பீங்க. தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள்லாம் இனிமையான பேச்சு, உங்களுடைய பேச்சாலே எல்லாரையும் கவர்ந்து இழுப்பீங்க. உங்களுடைய அந்த பக்குவமான பேச்சுக்கு ஆசைப்பட்டே நிறைய பேர் உங்க ப்ராடக்டை வந்து வாங்குவாங்க. ஆகவே தொழில் சார்ந்த வகையில வளர்ச்சி டெஃபினட்டா இருக்கு. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி முன்னேற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம் நீங்க ஆசைப்படுற மாதிரி கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நல்ல ஃபேவரா இருக்கு. இது மட்டும் இல்லாம உத்தியோகத்திலிருந்து வந்த நெருக்கடிகள், உத்தியோகத்திலிருந்து வந்த மன அழுத்தம், ஸோ இதெல்லாமே டோட்டலா குறைய போகுது. இப்போ ஃப்ரீயா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆஃபீஸ் போக போறீங்க, ஆஃபீஸ் வர போறீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை இப்போ நீங்க அனுபவிக்க போறீங்க. ஆகவே கெரியர் வைஸா பார்க்கும்போது ரொம்ப கிளியரா இருக்கு. நல்ல மாற்றம், நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா அந்த நேரத்தில் டெஃபினட்டா உங்களுக்கு வெற்றிகள் வந்து குவியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே போல பொருளாதார நிலையை பொறுத்த அளவுல 6th ஹவுஸ்ல கேது பகவான். கடன் தேவைன்னா கடனும் கிடைக்குது, கொடுத்த கடன் திரும்ப உங்க கைக்கு கிடைக்குது. வெளியில யார்ட்டாச்சும் பணம் கொடுத்திருந்தீங்கன்னா அந்த பணம் உங்க கைக்கு திரும்ப கிடைக்குது. ஆல்ரெடி நான் கடன் வாங்கி தான் இருக்கேன், கடன் பிரச்சனையில இருக்கேன், கடன் சுமையில இருக்கேனாக்கா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சியில எடுக்கிறீங்க. கடன் சுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இந்த ஒரு வருடத்துல முற்றுப்புள்ளி வைக்கிறீங்க. ஸோ அதுவும் ஃபேவரா இருக்கு. அடுத்ததா 11th ஹவுஸ்ல சனி பகவான். ஸோ பொருளாதார வளர்ச்சி, வேலைக்கே போகாதவங்களாம் இப்போ வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கடந்த சில மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கும். 11ல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி உத்தியோகத்துல சின்ன சின்ன சிரமங்களை கொடுத்திருந்தாலும் அது உங்களுக்கு மேனேஜபிளா தான் இருந்திருக்கும். ஆகவே இந்த வருடம் ரொம்ப பிரைட்டா இருக்கு, லாபம் கிடைக்குது, மகிழ்ச்சி இருக்கு, பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை அனுபவிக்கிறீங்க. போன வருடத்துல ஏற்பட்ட கசப்பான நினைவுகள் இந்த வருடத்துல உங்களுக்கு அனுபவமா மாறி பல வகையில உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்ததா மாணவர்களை பொறுத்தளவுல இந்த 2024 எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மன அழுத்தம், மனக்கவலை, சிந்தனை பிரச்சனை, ஏதாச்சும் தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ், ஸோ இதுல இருந்தெல்லாம் வெளில வர போறாங்க. இப்போ வந்துட்டு ஒரு தெளிவான மனநிலை அப்படிங்கிறது மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கிடைக்க போகுது. ஆகவே படிப்புல ரொம்ப கவனம் செலுத்த முடியும். இப்போ வந்துட்டு படிப்புல நல்ல கவனம் செலுத்த முடியும். அதனால நல்ல மதிப்பெண்கள், நல்ல வளர்ச்சி, விருப்பப்படுற துறையை தேர்ந்தெடுத்து படிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ நல்ல நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் உங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். ஸோ அதுக்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் அந்த ஒரு காலகட்டத்தில் சிறப்பான முறையில உருவாகுது. ஓவராலா மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல வாய்ப்புகள் நிறைய கிடைக்குது. படிக்கிறதுக்கு நல்ல ஒரு மனநிலை அப்படிங்கிறது அமையுது. படிப்புல நல்ல கவனம் செலுத்த முடியும். படிப்பு சார்ந்த வகையில நீங்க என்ன முயற்சி பண்றீங்களோ அதற்கான வெற்றியை டெஃபினட்டா அறுவடை செய்வீங்க. மொத்தத்துல இந்த 2024 உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு ஒரு 8 மாதம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு. சனி பகவான் ஃபர்ஸ்ட் ஒரு 4ல இருந்து ஒரு 5 மாதம் ஃபேவரா இருக்காரு. குரு பகவான் மேக்கு பிறகு ஒரு 5 மாதம் அப்படியே ஃபேவரா வருவாரு. அப்புறம் சனி பகவான் ஒரு 138 நாட்கள் வக்ர நிலைக்கு போயிடுவாரு, கொஞ்சம் அன்ஃபேவரா ஆயிடுவாரு. அதே போல குரு பகவான் அக்டோபருக்கு மேல கொஞ்சம் மைனஸ் ஆயிடுவாரு. ஸோ மற்றபடி ஒரு 5லிருந்து 8 மாதம் ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கும். வாழ்க்கையில பல முக்கிய முடிவுகள், பல முக்கிய மாற்றங்கள் இந்த வருடத்துல டெஃபினட்டா உங்களுக்கு நிகழும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. கேது பகவான் இந்த வருடம் ஃபுல்லாவுமே உங்களுக்கு 6ல தான் இருப்பாரு. ஆகவே எவ்வளோ ஸ்ட்ரகிள் வந்தாலும் சரி, மிச்சம் இருக்கிற அந்த 3ல இருந்து 4 மாதம் உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்ட்ரகிள் வருது அப்படிங்கிற பட்சத்துல அதை கேது பகவான் காப்பாத்துவாரு. அந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளில வரணும் அப்படிங்கிற அந்த யூகம், புத்தி அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு கிளியரா கொடுத்துருவாரு. ஆகவே ஓவராலா பயப்பட வேண்டாம். ஒரு சிறப்பான வருடம். வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. தேவையற்ற சிந்தனைகளை குறைச்சிட்டு உங்களுடைய கெரியரை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு டெஃபினட்டா வெற்றி கிடைக்கும். And once again wish you happy new year 2024. இந்த வருடம் அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally we have a very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், ஸோ 27 நட்சத்திரம், 12 ராசி, 12 லக்னம். இந்த லக்னம், இந்த ராசி, இந்த நட்சத்திரத்தெல்லாம் பிறந்தவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படி இருப்பாங்க, உங்களுடைய குணநலன்லாம் எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை நான் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் பதிவிட்டு இருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்க இன்னும் செக் பண்ணி பார்க்கலன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுது, எந்த ட்ராக்ல இருக்கும், உங்களுடைய மனநிலை, உங்களுடைய சிந்தனை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்து அந்த வீடியோ பதிவுல இருக்கும். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படின்னா நம்ம சேனல்ல டிஃபால்ட்டா இருக்கும், மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.